Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் ஜி.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம shop name Nipra garment, Bangalore sultanpetல இருக்கு லொகேட்டட்.
மெயினாக ஹோல்சேல் தாங்க.
Only for wholesale, starting range ninety rupees.
மெயினாக ஷர்ட் கலெக்ஷனுங்க.
Only shirt collection பாருங்க, தொண்ணூறு ரூபா ஐட்டம்.
பா வெறும் தொண்ணூறா?
ஓன்லி தொண்ணூறு ரூபா.
பா அட்டகாசமாக இருக்கே.
நிறைய இருக்கு தொண்ணூறு ரூபாயில நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட் இருக்கு, பிளேன் இருக்கு, செகண்ட் இருக்கு பாருங்க, தொண்ணூறு ரூபா.
சூப்பர்ண்ணா. எவ்வளோ விற்கலாம் கொண்டு போனா?
இதோ two hundred two fifty sale பண்ணுங்க ரீட்டைல்.
பா சரி சரி லாபம்ண்ணா.
நல்லா இருக்கு பாருங்க, எல்லாமே கலர் கேரண்டி, டேமேஜிங் எல்லாம் சீசன் ஃபெஸ்டிவல்.
பா இப்போ வேறு ஓணம் வரப்போகுது, தீபாவளியில் வரப்போகுது.
நான் ஓன் மேனுஃபேக்சருக்கு மார்க்கெட்டில் கம்மி கொடுக்குறேன்.
சூப்பர்ண்ணா. உள்ள எங்கே தயார் சொந்த தயாரிப்பு எந்த ஃபேக்ட்ரி எங்கண்ணா?
நம் அஹமதாபாத்ல ஃபேக்ட்ரி இருக்கே பாருங்க.
அகமதாபாத் ஃபேக்ட்ரி.
இது நூற்றி பத்து ரூபா.
வெறும் நூற்றி பத்து.
நூற்றி பத்து, நூற்றி பத்து ரூபா, நூற்றி பத்து ரூபா பாருங்க.
சூப்பர். பா அட்டகாசமாக இருக்க டிசைன்லாம், கலர்ஸு எல்லா சைஸ் இருக்கேண்ணா.
எல்லா சைஸ் இருக்கே பாருங்க.
ஓகேண்ணா.
டவுன் ஷோல்டர் வேணும், டவுன் ஷோல்டர் இருக்கே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு.
ஓகே. மினிமம் எத்தனை பீஸ்ண்ணா பர்ச்சேஸ் பண்ணோம்?
மினிமம் சிக்ஸ்டி பீஸ் பர்ச்சேஸ் பண்ணு பாருங்க, அறுபது பீஸ்.
அறுபது பீஸு. ஆன்லைன் உண்டாண்ணா ஃபெசிலிட்டி?
ஆன்லைன் இருக்கே, நேரில் வேணும் நேரில் வாங்க, டேரக்ட் கடை வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க.
ஓ டேரெக்டாக வந்து பெஸ்ட்டு இன்னும்.
எஸ், டபுள் பாக்கெட் வேணும் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்.
ஓகேண்ணா. இப்போ டபுள் பாக்கெட் அவ்வளோதானா?
டபுள் பாக்கெட் எவ்வளோ? One sixty rupees single pocket.
பா அருமையாக இருக்க கலெக்ஷன்லாம்.
நிறையா இருக்கே. பேக் இங்கே வாங்க, நெக்ஸ்ட் கலெக்ஷன் நூற்றி பத்து ரூபா.
ஓகேண்ணா. அடுத்ததுண்ணா வெறும் நூற்றி பத்து.
இதில் உங்களுக்கு ஐநூறு ப்ளஸ் மாடல் கிடைக்கும் இதில்.
அட்டே இது இல்லைங்களா?
எஸ் பாருங்க, இது பேக் சைடு இருக்கு எல்லாமே நூற்றி பத்து.
இப்போ அருமையாக இருக்க கலெக்ஷன்லாம். இதுவே சாம்பிள் தான், இன்னும் மேலே குடோன் இருக்க மாட்டோம்.
ஆ இது மேலே குடான் இருக்கு, மூணு நாலு ஃப்ளோர் இருக்கு. எவ்வளோ வேணும் வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுக்குறேன், மெசேஜ் பண்ணுங்க.
ஆனால் வியாபாரத்துக்கு மட்டும்தான்.
வியாபாரி only for wholesale minimum sixty piece கடை ஆளுக்கே தான் கொடுக்குறேன் பாருங்க. இது one eighty rupees Korean linen, நூற்றி ஐம்பது ரூபா லீலன் சார்.
ஓகே சூப்பர்ண்ணா. வெறும் நூற்றி ஐம்பது. பா இல்லைண்ணா சூப்பர்ண்ணா.
இது பாருங்க, நூற்றி முப்பது ரூபா, நூற்றி முப்பது.
சீப்பு ரேட்டு நூற்றி முப்பதா?
எஸ் எஸ் எஸ், நிறைய இருக்குது பாருங்க.
அட்டேங்கப்பா அள்ளிக்குவாங்களே. சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி இருக்கு, ஃபிஃப்டி ஃபோர் கலர் இருக்கு நூற்றி முப்பது ரூபாயில்.
வெறும் நூற்றி முப்பது.
நூற்றி முப்பதுல ஃபிஃப்டி ஃபோர் கலர்ஸ் இருக்குது பாருங்க.
அட்டேங்கப்பா ஐம்பது கலர்ஸ்க்கு மேலே.
ஐம்பது கலர் மேலே இருக்கு. எல்லாம் வீக்லி வீக்லி டிசைன் சேஞ்ச் ஆகும் பாருங்க.
ஓ வாரம் வாரம்.
வார வாரம் எல்லாம் புது புது கலெக்ஷன்.
சரிண்ணா. சண்டே ஷாப் இருக்காண்ணா?
சண்டே கூட இருக்கு, ஹாஃப் டே இருக்கு, டூ ஓ கிளாக் வரைக்கும் பாருங்க.
இருக்கு. ஓகேண்ணா. ஆஃப் டே. ஓகேண்ணா. வாரத்துக்கு முன்னாடி கால் பண்ணுறது பெஸ்ட்டு.
பெஸ்ட்டாக கால் பண்ணிட்டு வாங்க.
கால் பண்ணிட்டு வரலாம். ஓகே
இப்போவுமே ஓப்பன் இருக்கு பாருங்க. இப்போ சீசன் ஒரு எல்லாம் கம்மி ரேட் இருக்கு பாருங்க.
போ.
இந்த மாதிரி நூற்றி முப்பது ரூபா.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
Goa print, Goa print இருக்கு பாருங்க.
Goa print அருமையாக இருக்குது பாருங்க. புது மாடல்ண்ணா.
புது மாடல்லாம் பிரிண்ட் இருக்கு, பிளேன் இருக்கு, செக்கட் இருக்கு, எல்லாமே நூற்றி முப்பது ரூபா. எம்எல் எக்ஸ்எல் சைஸ் கிடைக்கும். Two X L, three X L, four X L கூட இருக்கு. எல்லா சைஸ் அவைலபிள், எல்லா சைஸ் அவைலபிள் இருக்கு பாருங்க.
அனைத்து சைஸும். ஓகேண்ணா.
ஐ ஐநூறு ப்ளஸ் மாடல் இருக்கு.
இப்போ ஐநூறு ப்ளஸ் மாடல் சட்டில் மட்டும்.
இது பாருங்க, one sixty rupees popcorn, one sixty rupees.
பா பாப்கார்ன் அவ்வளோதாண்ணா. Cloth செம்மையாக இருக்குண்ணா.
நம் கொடுக்குற எங்கேயுமே ஃபுல் பெங்களூர் மார்க்கெட்டில் இல்லை.
Challenging price.
Challenge price பாருங்க.
பா சூப்பர்ண்ணா. சுல்தான் மார்க்கெட் சுற்றினாலும் சரி.
sultanpet இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவில் ரேட்டுக்கு இல்லை, எங்கேயுமே கிடைக்காது.
ஓ எங்கே சுற்றினாலும் கிடைக்காதா?
மேனுஃபேக்சர் இருக்கு பாருங்க.
Nipra garments only.
S S பாருங்க, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் எல்லாமே இருக்கு.
பா நூற்றம்பது. ஃபுல் டீச் அவ்வளோதான்.
டபுள் பாக்கெட் பிரிண்ட்ல இருக்கு, செகண்ட்ல இருக்கு, பிளேன்ல இருக்கு. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். இது சாம்பிள் காட்டுறேன், நேரில் வாங்க, நிறைய இருக்கு.
கிராண்டாக இருக்குங்களே.
ஐநூறு ப்ளஸ் தௌசண்ட் ப்ளஸ் மாடல் இருக்கு.
பா நேரில் வரது பெஸ்ட்டு வியாபாரத்துக்கு.
பெஸ்ட் இருக்கு. பேப்பர் இருக்கு பாருங்க.
ஓகேண்ணா.
ஸ்டெப்ஸ் இருக்கு, நூற்றி முப்பது ரூபாயில ஸ்டெப் இருக்கு.
இப்போ வெறும் நூற்றி முப்பது.
த்ரீ ஹண்ட்ரட்ல செல் பண்ணுங்க ரீட்டைல்.
இப்போ கொண்டு போனா ஒன்றுக்கு டபுள் ட்ரிபிள் லாபம்.
கலர் டபுள் க கலர் எல்லாமே கேரண்டி இருக்கு. வாஷிங் ஐட்டம் எல்லாமே பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம், கேரண்டி கொடுக்குறேன்.
ஓ, சாயம் போகிறது, சுருங்குறது. பா, கேரண்டி கட்டி கொடுக்குறீங்களா? பா, அட்டகாசம்ண்ணா.
பாருங்க, நிறைய ஐட்டம் இருக்குது.
ஓகேண்ணா.
இதில் உங்களுக்கு தௌசண்ட் ப்ளஸ் மாடல் பாருங்க.
பா,
நூற்றி முப்பது ரூபா கலெக்ஷன், நூற்றி முப்பது.
வெறும் நூற்றி முப்பது. பா, பிரிண்ட் அவ்வளோதானா?
நிறைய இருக்கு பிரிண்ட்டு. சாம்பிள் ஓன்லி காட்ட வீடியோ லாங் ஆகும்.
அட்டகாசம்ண்ணா.
இது சாம்பிள் மட்டும் பாருங்க.
ஒன்லி வியாபாரம் மட்டும் கால் பண்ணலாம்.
ஓன்லி வியாபாரிக்கே கால் பண்ணலாம், ரீட்டைல் கொடுக்க மாட்டா.
ஓ ஓகேண்ணா.
பாருங்க, இது பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் இருக்கு.
அட்டகாசம். பார்த்தா பார்த்துட்டு இருக்கலாம் மாட்டிருக்கோம்.
இது பாருங்க, பெரிய சைஸ், பெரியவங்களுக்கு one fifty rupees start, one fifty, நூற்றி ஐம்பது அவ்வளோதான்.
பா, பெரிய சைஸ், பெரிய ஆளுங்களுக்கு நூற்றம்பது அவ்வளோதானா? பா, லைக்ராவும் இருக்கு.
இது பாருங்க, வித் லைக்ரா, லைக்ரா இருக்கே, ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்.
பா, புதுசாக கொண்டு வந்துட்டீங்களா? இப்போ நூற்றி நாற்பது.
எஸ், இது பாருங்க, கொஞ்சம் ப்ரீமியம், இரநூறுவா, இரநூறுவா டிஃப்ரெண்ட் எம்ப்ராய்டிங் வரும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாடல்.
பா, சூப்பர்ண்ணா. ஓ, வெறும் இரநூறு. ப்ரீமியம் குவாலிட்டி அவ்வளோதான். ஓகே. ஓ, எம்ப்ராய்டிங் ஒரு கூட ப்ரீமியம். ஓகேண்ணா.
இது பாருங்க, புலிங்கோ ஷர்ட் ஒன் எயிட்டி ருபீஸ்.
புள்ளிங்கோ மாடல். பா, நூற்றி எண்பது.
Ah, popcorn one sixty rupees.
Popcorn அவ்வளோதான். பா, வெளியில் முந்நூறு நானூறுக்கு மேலே செல் பண்ணுவாங்க.
எவ்வளோதான், நிறைய இருக்குது பாருங்க. ஆ எஸ், ஆரமாக செல் பண்ணலாம் பாருங்க.
சீப் ரேட்டில் முட்டை.
சீப் ரேட் பாருங்க, பாப்கார்ன் வித் லைக்ரா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்.
சூப்பர்ண்ணா. வந்து அள்ளிக்கலாம்ண்ணா.
அதுக்கெல்லாம் வாங்க வாங்க. நெக்ஸ்ட் பேண்ட் காட்டுறேன் வாங்க.
நெக்ஸ்ட் காட்டுங்க.
பேண்ட் கூட இருக்கு நம்ம கடையில்.
ஓகே. ஓ, ஃபேண்ட் இருக்கு.
பேண்ட்டு காட்டன் பேண்ட் இருக்கு, முந்நூறுரூவாயில் இருக்கு, முந்நூறுரூவா ஸ்டார்ட்.
முந்நூறு முதல். பா, சூப்பர்ண்ணா.
சிக்ஸ் பாக்கெட், எயிட் பாக்கெட் எல்லாமே இருக்கு.
ஓகேண்ணா.
வித் ஜாகர் பாருங்க, பக்கா குவாலிட்டி இருக்கு பாருங்க.
ஓ, ஜாக்கரோட பக்கா குவாலிட்டியில். ஓகேண்ணா. கிராண்ட் Colour guarantee.
எல்லாமே கலர் கிடைக்கும். S, பெரிய சைஸ் வேணும்னா forty two, thirty eight, பெரிய பெரிய சைஸ் கூட இருக்கு பாருங்க.
சூப்பர்ண்ணா. okay, சூப்பர்ண்ணா. ஃபேண்ட்டு சட்டுனாவே நிப்ரா கார்மெண்ட்ஸ் தான்.
நிப்ரா கார்மெண்ட்ல வாங்க, நிறைய கலெக்ஷன் இருக்கு.
ஓகேண்ணா.
கொஞ்சம் வாங்க, மேலே இருக்க கோடனில் சாம்பிள் பார்த்துக்கலாம் வாங்க.
ஓகேண்ணா. அண்ணா, இந்த செக்ஷன் பிரம்மாண்டமாக அமைச்சிருக்கீங்க
இது ஒன்லி ப்ரீமியம் ரேஞ்ச், நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு.
மேல் ஃப்ளோரில்.
ஆ, இது ஃபோர்த் ஃப்ளோரில் இருக்கு பாருங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலெக்ஷன் வரும், எல்லாம் எல்லாமே ஃப்ளாட் பேக்கிங் வரும்.
நூற்றி நாற்பத்தஞ்சு. சூப்பர்ண்ணா.
இது பாருங்க, நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. நிறைய நூற்றி நாற்பத்தஞ்சு, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, எழுபத்தி அஞ்சு, இரநூறு, இரநூத்தி ஐம்பது ரூபா லாஸ்ட் இருக்குது.
பா, வெறும் நூற்றி நாற்பத்தஞ்சு தானா? ஓகேண்ணா.
அதில் எல்லாமே இருக்கு நம்மக்கிட்ட.
எல்லா ரேட்லேயுமே.
நைன்ட்டி டு டூ ஃபிஃப்டி உள்ள எல்லா கலெக்ஷன் கிடைக்கும் பாருங்க. இது one ninety rupees, two hundred எல்லாமே நிறைய கலெக்ஷன் இருக்கு பாருங்க.
பா, அட்டகாசமாக இருக்குது கலெக்ஷன்லாம்.
லைக்ரா இருக்கு, பாப்கார்ன் இருக்கு, நிறைய கலெக்ஷன் இருக்கு பாருங்க.
ஏ டு ஜெட்.
ஒன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் இருக்கு, பேக் பிரிண்ட் இருக்கு பாருங்க.
பா, ப்ரீமியம் குவாலிட்டி.
ப்ரீமியம் குவாலிட்டி, எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி பாருங்க.
ஓகேண்ணா.
பாருங்க, எல்லாமே லைக்ரா ஸ்ட்ரெச்சபிள், கொஞ்சம் ப்ரீமியம் ரேட் பாருங்க.
சூப்பர்ண்ணா. இதெல்லாம் ஓணம் தீபாவளி புது மாடலே சொல்லலாம்.
புது மாடல் நம்ம கடை நிறைய வீக்லி வீக்லி சேஞ்ச் வயர் ஒன்.
வாரம் வாரம் புதுசு புதுசா.
எவ்வளோ கலெக்ஷன் வேணும், எவ்வளோ பீஸ் வேணும் எல்லாமே கிடைக்கும் பாருங்க.
பா,
கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ரேட் இருக்கு பாருங்க.
சூப்பர்ண்ணா. தமிழ்நாட்டுகள் நிறைய அனுப்புறீங்க ஏன்னா கடைகளுக்கு.
நிறைய அனுப்புகிறேன். தமிழ்நாடுல இருக்க எல்லாம் சென்னை, திருப்பூர், ஈரோடு, மதுரை, சேலம் எல்லா கடை இப்போ பாருங்க.
சூப்பர்ண்ணா.
ஆக்ஸ்போர்ட் இப்போ கேரளா சீசன் இருக்கு, ஓணம்.
கேரளா பார்த்து நிறைய வருவாங்க கேரளா கஸ்டமரு.
ஓணம்ல நிறைய கேரளா கஸ்டமர் வரும்.
ஓ, ஃபுல்லாக போகுது.
தீபாவளி நிறையா தமிழ்நாடு வரும்.
சூப்பர்ண்ணா.
தமிழ்நாடு, கர்நாடகா எல்லாம் இந்த கஸ்டமர் வரும்.
வந்து அள்ளிக்கலாம்ண்ணா. நிப்ரா கார்மெண்ட்ஸ் தானா Best.
S S Best Nipra garment பாருங்க. இந்த மாதிரி பாப்கார்ன் வேணும்னு ஒன் சிக்ஸ்டி, ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கு உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க.
சூப்பர். அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
ஆப் ஸ்லீவ் வேணும்னா ஆப் ஸ்லீவ் இருக்கே பாருங்க.
ஓகே ஜி.
பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இந்த மாதிரி இருக்கு, நிறைய கலெக்ஷன் பாருங்க.
இப்போ புது புது மாடல்லாம் இதெல்லாம் இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்த மாடலாக இருக்கும்.
தீபாவளி பாருங்க, இது சாம்பிள் தான்.
இதெல்லாம் சாம்பிள் தான்,
இது பிளான்ல எல்லாமே fifty four fifty four colour கிடைக்கும்.
இன்னும் மாறிக்கிட்டே இருக்கும் வீக்லி வீக்லி.
நிறைய இருக்கு பாருங்க. இது சாம்பிள் மட்டும் பாருங்க.
பா, சூப்பர்.
கொஞ்சம் லைன்ஸ் ஸ்ட்ரெப்ஸ் இருக்கு, பாப்கார்ன் இருக்கு, செக்கட் இருக்கு, லைக்ரா இருக்கு, எல்லாமே கிடைக்கும் பாருங்க.
ஓகேண்ணா. அட்டகாசம்ண்ணா.
Two twenty rupees only for double stitching, line to line matching பாருங்க.
Two twenty only. பா, கிராண்டாக இருக்குது பாருங்க.
ப்ரீமியம் ரேஞ்ச் பாருங்க.
பா, சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி இருக்கு. டிஃப்ரெண்ட் பாருங்க,
ஃபங்க்ஷனுக்கு, ஆஃபீஸ் யூஸ்க்கு எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம்.
எல்லாமே எடுக்கலாம் பாருங்க.
ஓகேண்ணா.
Full funky item.
Funky model.
ஆ, உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன் மேலே நம்பர் கொடுக்க, இதில் கான்டாக்ட் பண்ணுங்க.
ஓகேண்ணா.
எல்லாமே இருக்கு.
Minimum sixty piece.
Minimum sixty only for கடைக்கு தான் கொடுக்குறேன்.
இந்த மாதிரி எல்லாம் பவுச் பவுச்சா செப்பரேட் பிரிச்சு தரமா நீங்கள்?
பவுஸ் பவுஸ் எடுக்கணும் பாருங்க. பிசி தர மாட்டேன் பாருங்க.
ஓகே ஓகேண்ணா.
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷனுக்கு பாருங்க. எல்லா கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன் அது எல்லாம்.
ஓ ஒவ்வொரு அள்ளிக்கலாம் ஏண்ணா?
ஆ ஜி வாங்க.
காட்டில் சாம்பிள் தான் ஏண்ணா?
இது ஓன்லி நம்ம கடையில் சாம்பிள் இருக்கு, மாடல் நிறைய இருக்கு, எல்லாமே கலர் இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல். வீடியோ லாங்காக இதுக்கான சாம்பிள் காட்டிருக்கு. ஸ்க்ரீன் மேலே நம்பர் இருக்கு, இதில் மெசேஜ் பண்ணுங்க. இல்லைன்னா டேரக்ட் பெங்களூர் விசிட் பண்ணுங்க, நோ ப்ராப்ளம்.
ஓகே, நம்பி வரலாம்.
நம்பி வரலாம். நான் உங்களுக்கு அட்ரஸ் சொல்கிறேன், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, லொக்கேஷன் அனுப்ப. இல்லைன்னா டிரைவர், ஆட்டோ டிரைவருக்கு அட்ரஸ் கூட சொல்கிறேன், விசிட் பண்ணுங்க.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஓகே.